Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். கோரக்பூரில் நடந்த ஒரு பாலியல் சம்பவத்தை பற்றி இப்போது இந்த பதிவில் பார்ப்போம்.
உத்தரப்பிரதேசத்தில் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இருபத்தி மூணு வயது இளைஞர் தற்கொலை. யோகி ஆதித்யநாத்தின் சொந்த தொகுதியான கோரக்பூரில் அரங்கேறிய இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில், ஆண்களுக்கு எதிராக நிகழும் பாலியல் துன்புறுத்தல்களை குற்றமாக கருதும் ஐபிசி முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது பிரிவு வருகிற ஜூலை ஒன்று முதல் ரத்தாக உள்ளது என்பதை கடும் விவாதத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட இருபத்தி மூணு வயது இளைஞர் புகார் கொடுக்க வந்தபோது போலீசார் அவரை ஒரு காவல் நிலையத்திலிருந்து மற்றொரு காவல் நிலையத்திற்கு அலைக்கழிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மனிதாபிமானம் இழந்த அந்த இளைஞரை அவமானப்படுத்தி பலமுறை முறையிட்டும் எஃப்ஐஆர் பதிவு செய்ய போலீசார் தாமதப்படுத்தியதால் இறுதியில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கோரக்பூரில் தனது சகோதரனுடன் வசித்து வந்த பவன், பெயர் மாற்றப்பட்டுள்ளது, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வந்துள்ளார். ஒரு மாதத்திற்கு முன்பு இன்ஸ்டாகிராமில் கரண் தாகூர் என்பவருடன் நட்பு ஏற்பட்ட நிலையில் மிஸ்ராவை சந்திக்க ஒரு நாள் பவன் நேரில் சென்றுள்ளார். பவனை ஒரு ஹோட்டல் அறைக்கு அழைத்து சென்ற மிஸ்ரா தனது நண்பர்களான தேவேஷ் சர்மா வயது இருபத்தி நாலு, அங்கத் குமார் வயது இருபத்தி ஒன்று மற்றும் மோகன் பிரஜாபதி இருபது ஆகியோருடன் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொடுமைப்படுத்தியுள்ளார். அதோடு அதை வீடியோவாக பதிவு செய்த அந்த கும்பல் பணம் தராவிட்டால் வீடியோவை வெளியிடுவோம் என்று பவனை மிரட்டியுள்ளனர். பணத்தை கொண்டு வருமாறு தங்கையை அழைத்த பவன் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த கும்பலிடமிருந்து தப்பியுள்ளார். ஷாஹ்பூர் காவல் நிலையத்திற்கு சென்ற பவன் சிலுவால் காவல் நிலையத்திற்கு செல்லும்படி கூறியுள்ளனர். சிலுவாடால் போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்ய மறுத்துள்ளனர். இரவு பதினோரு மணி வரை காத்திருந்த பவனை சிலுவாடல் போலீசார் மறுநாள் வரச் சொல்லியுள்ளனர். மறுநாள் சென்று மூத்த அதிகாரியின் பவன் முறையிட்டதை அடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் போலீசார் பவனை அவமானப்படுத்தியதாகவும் விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தகாத கேள்விகளை கேட்டதாக பவனின் சகோதரர் குற்றம் சாட்டியுள்ளார். பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியும் காவல்துறையின் மனிதாபிமானமற்ற நடத்தையாலும் வேதனை அடைந்த பவன் கடந்த சனிக்கிழமை தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. பவன் உயிரிழந்த ஆறு மணி நேரத்திற்குள் மூன்று குற்றவாளிகளை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஒருவர் தலைமறைவு. பவனை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் துன்புறுத்தியதற்காகவும் தற்கொலைக்கு தூண்டியதற்காகவும் காவல்துறை மீது உபி அரசு நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மிஸ்ரா, சர்மா, குமார் மற்றும் பிரஜாபதிக்கு எதிராக ஐபிசி பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஏழு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாலு நான்கு குற்றவாளிகள் மீது ஆண்களுக்கு எதிரான கற்பழிப்பை குற்றமாக்கும் ஒரே சட்டம் ஐபிசி பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஏழின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த சூழலில் ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய குற்றவியல் சட்டமான பாரதிய நியாய சம்ஹிதாவில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பிரிவை தக்க வைக்க மத்திய அரசு தவறியுள்ளது. பாரதிய நியாய சம்ஹிதாவில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு பிரிவை தக்க தக்க வைக்க வேண்டும் என்ற நாடாளுமன்ற குழுவின் ஆலோசனையை மத்திய உள்துறை அமைச்சகம் புறக்கணித்தது என்பது சமூகவியலாளர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சரின் கோரக்பூரில் நடந்த கோர சம்பவத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்ட பிரிவையே தூக்குவதற்கு ஆளுகின்ற இந்த பாசிச அரசு முயற்சிக்கிறது. ஆண்களுக்கே இங்கு பாதுகாப்பு பாதுகாப்பில்லை, பெண்களின் நிலை சொல்லவே வேண்டாம். எனவே சட்டங்கள் கடுமையாக்க வேண்டும். உண்மையான குற்றவாளி குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்கதையாகும். இதனை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும்.
Know all that, you know.